வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. இன்றைய முக்கிய செய்திகள். மூடப்பட்டது USAID. USAID எனப்படும் அமெரிக்க தொண்டு நிறுவனத்தின் தலைமையகம் மூடப்பட்டது. பணியாளர்கள் மறு உத்தரவு வரும் வரை வேலைக்கு வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உலகம் முழுவதும் உதவி பணிகளுக்காக அமெரிக்க அரசால் ஏற்படுத்தப்பட்ட இந்த தொண்டு நிறுவனம் தவறான செயல்களுக்கு பயன்படுத்தப்படுவதாக எலான் மஸ்க் குற்றம் சாட்டியிருந்தார். அதனை ஏற்று அதிபர் ட்ரம்ப் பிறப்பித்த உத்தரவில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் குண்டு வீச்சு, துப்பாக்கியால் சுட்டு பிடித்த காவல்துறை. ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசிய ஹரி என்பவரை காவல் தனிப்படையினர் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற ஹரி வாலாஜா அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். படுகாயமுற்ற காவல் உதவி ஆய்வாளர் முத்தீஸ்வரனும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்திய ரூபாய் மதிப்பு கடும் வீழ்ச்சி. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் கடும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. அந்நிய செலாவணி சந்தையில் ஒரு டாலரின் மதிப்பு ரூபாய் 87.29 காசுகளாக சரிந்தது. ஆதி திராவிடர் மாணாக்கர்களின் கல்வி கடன் தள்ளுபடி. ஆதி திராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணாக்கர்களின் ரூபாய் 48.95 கோடி கல்வி கடன் தள்ளுபடி. நிலுவைத் தொகையை மாணாக்கரிடமிருந்து வசூலிக்க இயலாததால் 1972 முதல் 2010 வரை மருத்துவம் அது சார்ந்த படிப்புகளும், 1972 முதல் 2003 வரை அனைத்து படிப்புகளுக்கும் கல்வி கடன் தள்ளுபடி என்று தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. டெல்லி தேர்தல் பரப்புரை நிறைவடைந்தது. டெல்லியில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பரப்புரை நிறைவடைந்தது. 70 இடங்கள் உள்ள டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆளும் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே போட்டி. தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பரப்புரையும் நிறைவு பெற்றது. ஜகபர் அலி வழக்கு CBCID காவல். புதுக்கோட்டை திருமயத்தில் சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை வழக்கில் கைதான 5 பேருக்கு CBCID காவல் விதிக்கப்பட்டுள்ளது. கைதான 5 பேரை 3 நாள் CBCID காவலில் எடுத்து விசாரிக்க புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் அனுமதி பிறப்பித்துள்ளது. அரக்கோணம், செட்டிநாடு, சோழவரம், சூலூர் மற்றும் உளுந்தூர்பேட்டையில் உள்ள விமான ஓடுதளங்களை சீரமைத்து புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்படும். மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் தகவல். சேலம், வேலூர், நெய்வேலி, தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் என 5 விமான நிலையங்கள் உதான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்துவதற்காக அடையாளம் காணப்பட்டுள்ளன. சேலம் விமான நிலையத்திலிருந்து விமானங்களின் பயணங்கள் ஏற்கனவே துவக்கப்பட்டுள்ளன. நெய்வேலி மற்றும் வேலூரில் உள்ள மேம்பாட்டு பணிகள் முடிவடைந்து தற்போது அங்கீகாரம் பெறுவதற்கான செயல்முறையில் உள்ளன.
ராமநாதபுரம் விமான நிலையத்திற்கு தேவையான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் மாநில அரசு மூலம் தொடரப்படுகின்றது. தஞ்சாவூரில் தேவையான அணு சாலை மாநில அரசு மூலம் வழங்கப்பட்டால் விமான நிலைய கட்டிட வேலைகள் தொடங்கப்படும். நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி கனிமொழி சோமு கேட்ட கேள்விக்கு மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் பதில் அளித்துள்ளது. ஏடிஜிபி கல்பனா நாயக் அறையில் தீ விபத்து சம்பவத்தில் நாச வேலை எதுவும் இல்லை என டிஜிபி விளக்கம். தீ விபத்து நடந்த அன்றே வழக்கு பதிவு செய்து தடயவியல் மின்சார நிபுணர்கள் விரிவான ஆய்வு நடத்தினர். பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட எரியும் தன்மை கொண்ட பொருட்கள் அங்கு இல்லை என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மின் ஒயரில் கசிவு ஏற்பட்டே தீ விபத்து நடந்துள்ளது என அறிக்கை பிறப்பித்துள்ளது. மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. குடியரசுத் தலைவர் உரையில் எந்த முக்கியமான அம்சமும் இல்லை. நாட்டின் வளர்ச்சி மெதுவாக உள்ளது. உற்பத்தி துறையில் இந்தியா பின்தங்கி உள்ளது. வேலையில்லா திண்டாட்டத்தை சமாளிக்க முடியாமல் மத்திய அரசு திணறி வருகின்றது. வேலையின்மை பிரச்சினைக்கு தீர்வு காண பிரதமர் மோடி தவறவிட்டார். இளைஞர்களுக்கு எந்த ஒரு திட்டமும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்படவில்லை. சீமானை மறைமுகமாக சாடிய திருமாவளவன், பெரியாரை பற்றி விமர்சிப்பவர்களை வேடிக்கை பார்க்க முடியாது. அதை நாம் அனுமதித்தால் அம்பேத்கரை மராட்டியர் என்று சொல்லி அவருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்பார்கள். இது அரை வேக்காட்டுத்தனமான அரசியல் என்று திருமாவளவன் விசிக தலைவர் தெரிவித்துள்ளார். கூடுகிறது அமைச்சரவை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் 10ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. விரைவில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முக்கியமான திட்டங்கள் குறித்து விவாதிக்க வாய்ப்புள்ளது. ரூபாய் 12 லட்சம் வரை வரி இல்லை, எப்படி கணக்கிடுவது? புதிய பட்ஜெட்டில் ரூபாய் 12 லட்சம் வரை வருமான வரி இல்லை என்பது தொடர்பாக சில குழப்பங்கள் நிலவுகின்றது. அதை எளிமையாக புரிந்து கொள்ள, உங்கள் வருமானம் 12 லட்சம் இருந்தால் முதல் ரூபாய் 4 லட்சத்திற்கு 0% வரி, ரூபாய் 4 லட்சம் முதல் ரூபாய் 8 லட்சம் வரை, அதாவது அடுத்த ரூபாய் 4 லட்சம் வரை 5% வரி, அதாவது ரூபாய் 20,000 வரி, ரூபாய் 8 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரை, அதாவது மற்றொரு ரூபாய் 4 லட்சத்திற்கு 10% வரி, அதாவது ரூபாய் 40,000. ஆக செலுத்த வேண்டிய மொத்த வரி ரூபாய் 60,000. நிலையான விலக்கு தள்ளுபடி ரூபாய் 75,000. எனவே தள்ளுபடிக்கு பிறகு ரூபாய் 12 லட்சம் வரையான வருமானத்திற்கு வரி இல்லை. தன்னை கொல்ல சதி என்ற ஏடிஜிபி கல்பனா நாயக்கின் புகார் அதிர்ச்சி அளிக்கின்றது. ஏடிஜிபியின் குற்றச்சாட்டை வெளிப்படைத்தன்மையுடன் முறையாக விசாரிக்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் நடக்கும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டியதால் தாக்குதல் என புகார். ஏடிஜிபி கல்பனா நாயக்கத்திற்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்படுவதை உறுதி செய்ய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
வேங்கை வயல் வழக்கு விசாரணை மாற்றம். புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றம். சிபிசிஐடி தாக்கல் செய்த மனுவை ஏற்கக்கூடாது என விசிக தரப்பு தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம். வன்கொடுமை சட்டப்பிரிவு இல்லாததால் வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்திலிருந்து மாற்றப்பட்டுள்ளது. வேங்கை வயல் விவகாரத்தில் அறிவியல் பூர்வமான ஆய்வு முடிவுகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தோம், அரசு தரப்பு வழக்கறிஞர் குமார் தெரிவித்துள்ளார். அனைத்தையும் பரிசீலித்த நீதிமன்றம் சிபிசிஐடி தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை ஏற்று வழக்கை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளது. அரசு வழக்கறிஞர் குமார் தெரிவித்துள்ளார்.
சாம்பியன் பட்டம் வென்றார் பிரக்ஞானந்தா. குகேஷை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார் பிரக்ஞானந்தா. நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் செஸ் மாஸ்டர்ஸ் 2025 சாம்பியன்ஷிப்பில் பிரக்ஞானந்தா வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 680 குறைந்துள்ளது. ஒரு சவரன் ரூபாய் 61,640 ரூபாய்க்கும் ஒரு கிராம் ரூபாய் 7,705க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. அண்ணா நினைவிடத்தில் முதல்வர் மரியாதை. பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை ஒட்டி அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி முதல்வர் மரியாதை செய்தார். வாலாஜா சாலையில் இருந்து அண்ணா நினைவிடம் வரை பேரணியாக வந்து மரியாதை. மெரினாவில் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்திலும் முதல்வர் ஸ்டாலின் மரியாதை செய்தார். மன்னார்குடியில் NIA சோதனை. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பாபா பக்ருதீன் என்பவர் வீட்டில் NIA சோதனை. தடை செய்யப்பட்ட கிலாபத் இயக்க உறுப்பினராக இருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கடந்த 2021ஆம் ஆண்டு இவரது வீட்டில் NIA சோதனை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மண்டபம் மீனவர்கள் 10 பேர் கைது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை தெற்கு மன்னார் அருகே மண்டபம் மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. கைதான 10 மீனவர்களும் மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். விசாரணை முடிந்த பின் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என தகவல் வெளியாகி உள்ளன. மதுரையில் இன்றும் நாளையும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்து முன்னணி போராட்டம் முன்னெச்சரிக்கையாக இன்று காலை முதல் நாளை இரவு 12 மணி வரை 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 4 திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளது. பொது அமைதியை பாதுகாக்கும் வகையில் போராட்டங்கள், கூட்டங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளன என்று ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையம் மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீச்சு. முகமூடி அணிந்து வந்த 2 மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு தப்பியோட்டம். இங்கிலாந்துக்கு எதிரான 5வது சர்வதேச T20 போட்டியில் 150 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்திய அணி அசத்தல். முதலில் பேட்டிங் செய்து அபிஷேக் சர்மாவின் அபார ஆட்டத்தால் 247 ரன்கள் குவித்தது. பின் பவுலிங்கிலும் அசத்தி இங்கிலாந்து அணியை 100 ரன்களுக்குள் 97 சுருட்டி அசத்தி உள்ளது.